இதில் கலந்துக்கிட்ட அனை அனைத்து சொன்ன பரிகாரமும் சூப்பராக இருந்தது. ஸோ இந்த பரிகாரத்தை நான் இன்ன வரைக்கும் நானும் இன்னும் கேட்டதே கிடையாது. அந்த லாஜிக்கோடு சொன்னது, அதுக்கப்புறம் நலமகாராஜை பற்றி ஏழு இருபது அந்த டைமிங் சொன்ன விஷயம், அதுக்கப்புறம் புனர்பூஷம் எஸ்பெஷலி அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்தது. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி திங்கும் அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி என்ன லாஜிக் இருக்கோ அந்த பர்டிகுலர் என்ன தேவையோ அதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம எல்லாத்துக்கும் அந்த பரிகாரத்தை புரிய வச்சு எல்லாத்தையும் தூங்க வேணாமா அப்பைக்கப்ப நடுவு நடுவில் எல்லாத்தையும் கைத்தட்ட விட்டு, ஸோ அந்த கைத்தட்டம் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட தூக்கம் எல்லாம் கலைஞ்சு போயிடும். ஸோ அதோட என்தூசியஸாக ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் என்னதுன்னு திரும்ப கேட்டு திரும்ப நம்மளைய எல்லாமே அவரோட கவனத்தை ஈர்த்து மிகவும் அருமையாக சொன்ன அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நளமகாராஜாவுடைய ஜாதகத்தை பார்த்து ஜோசியர் தான் சொன்னார், ஐயா உங்களுக்கு ஏழரை சனி நாளை காலை சூரிய உதயத்தில் பிடிக்க போகுது, அது பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து பரதேச கோலம் ஆயிருவீங்க, ராஜ கோலமாக இருக்கிறவங்க நீச கோலம் ஆயிருவீங்க அப்படின்னாரு. நான் உலகத்துக்கே படி இழக்கிறனே, என்னை போய் பிடிக்குமா அப்படின்னாரு. அவர் கேட்டார், ஜோசியர் நீ என்ன கிரகத்துக்கு சித்தப்பனா பெரியப்பனா மாமனா மச்சானான்னு கேட்டார். நாளை காலையில் நீங்கள் பாருங்கன்னாரு. அப்படியே பார்த்த உடனே என்னைக்கோ ஒரு நாள் ஒரு நாட்டுக்கு வந்து போர் வைக்கிறக்காக, தாயம் விளையாடுறக்காக, சூதாட்டைக்காக இவரே நளமகாராஜா நல்ல ஒரு ஏழரை நாடு சனி குடிக்கிற நேரம் வந்தோன்னே எங்கேயோ தோட்டங்காட்டுகளுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. காலில் சொட்டை விட்டாச்சு, அதுக்குள்ளே ஒரு வண்டு மாதிரி உள்ளே போய் புத்தி மாற்றிருச்சு. உடனே சிப்பாய்ங்க மந்திரி கிட்ட சொல்கிறார், அந்த நாட்டை வந்து என்னை மீறி செயல்படுத்தக்கூடாது, அந்த நாட்டை கூப்பிடு, நம்ம தாயம் விளையாண்டு ஒன்றரை நாட்டுக்கு என்றரை நாட்டுக்கும் பந்தயம் வச்சுக்கலான்னு சொல்கிறார். அப்போ அவர் என்ன விட்டவரா? உடனே போர் கூட்டி வந்து தாயம் யாரு போடுறதுன்னு கேட்கா. நளமகாராஜா தாயத்தை அவர் கையில் கொடுக்குறாரு. தாயம் யாருக்கு விழுகுதோ அவங்க அந்த நாட்டை கொடுத்துறோன்னு சொல்லியாச்சு. அப்போ தாயத்தை அவர் நாட்டு கையில் கொடுத்து ஒரே ஒரு தடவை போடுறாரு, தாயம் அவர் நாட்டுக்கு போயிருச்சு. அப்பவே செங்கோலும் கிரீடத்தையும் பிடுங்கிட்டாங்க. முடிஞ்சதுல பதவி. இந்த ஜோசியர் சொன்னதுதான், ஐயா நாடு நகரமெல்லாம் இழக்க போறீங்கன்னு சொல்லி பொண்டாட்டி பிள்ளையில இழக்க போறீங்கன்னாரு. அப்போ அப்பவே செங்கோல் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மானத்தை மறைக்கிறதுக்கு ஒரு துணியை கட்டி வெளியே துரத்தி விட்டாங்க. அவர் போய் ஒவ்வொரு பக்கமாக ஊர் ஊரா ஊர் ஊரா போய் சுற்றி ஒரு குழந்தைக்கு ஆய் கழுவி விடுறாரு, பழங்களை போய் தேடுறாரு, எங்கேயுமே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் போய் குளிக்கலான்ட்டு போறாரு. குளிக்கலான்னு ஒரு கோமணம் கட்டிட்டு குளிக்கிறாரு, அதையும் கொக்கு உருவுது. மறுபடியும் தலையை கொண்டு போய் ஆடு மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிற தலைக்குள்ள போய் ஒளிகிறாரு. தலைகளெல்லாம் கட்டிட்டு வர்றாரு, அந்த தலையை ஆடு திங்க வருது. எல்லாம் போய் கடைசியில் என்னால் முடியலையப்பா, ஏழரை நாடு சனி என்னால் முடியல, இப்படி ஒரு கிரக தோஷம் இருக்குதுங்கிறது எனக்கு தெரியலன்னு ஓஞ்சு போய் கரெக்டாக ஏழரை வருஷம் கிரமிச்சு ஒரு ஜோசியர் யார் சொன்னாரோ அவர் மரத்தடியிலேயே இவர் வந்து சேர்றாரு. அவர் வந்து பார்த்தோன்னே அந்த ஜோசியர் கேட்குறாரு, ஐயா என்னை தெரியுதுங்களான்னு.
யாரப்பா நீங்க? வாங்க நலமகாராஜான்னு கூப்பிட்டார் ஜோசியர். என்னப்பா நான் நலமகாராஜாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு? நீ நலமகாராஜாவா இருந்து நீச கோலம் ஆவின்னு சொன்னதே நான் தானே, இந்த ஜோசியர் தானே சொன்னேன்னு சொல்லலாம். அப்பா சாமி உன் காலை கொடு, நான் முதல்ல இதை பிடிக்கிறேன், இனிமேல் வாழ்க்கையில ஏழரை யாருக்குமே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஏட்டை கொஞ்சம் பெரட்டி பாரு, என்னைக்காவது ஒரு நாள் என் பொண்டாட்டி புள்ளையில பார்க்கணும்னு ஆசை இருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு சொல்றாரு, அதே நாளை காலை சூரிய உதயம் வரும்போது நீங்க நலமகாராஜாவாயிருவீங்கன்னு சொல்றாரு. இது நடக்குமா, இது நிஜமா அப்படிங்கிறாரு. அன்னைக்கு சொன்னனே நடந்துச்சா இல்லையாங்க? கம்முன்னு வாயை பொத்திட்டாரு. அதே மாதிரி இதை பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க ரெண்டு சிப்பாய்க்கு வர்றாங்க. வந்து பார்த்த உடனே, ஐயா நீங்க நலமகாராஜா தானேங்க? ஆமான்னு. உங்க நாட்டை வந்து நாங்கள் இலவசமாக வாங்குனதுனால என்னைக்கோ உங்களை அறிவிச்சிட்டாங்க, உங்க நாட்டை உங்க கையில கொடுக்க சொல்லி, அதனால உங்களை கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்லி அந்த நாட்டு ராஜா கூப்பிட்டார். உடனே இங்கிருந்து போன உடனேயுமே அவரை பன்னீர்ல குளிக்க வச்சு அவருக்கு செங்கோல் கிரீடமெல்லாம் திரும்பி இழந்ததெல்லாம் கொடுத்து பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் பல்லாக்கில் வச்சு வெளியூர் எடுத்துட்டு போனதெல்லாம் திரும்பி கொண்டு வந்து எல்லாத்தையும் சேர்த்தி அந்த போன இழந்ததெல்லாம் மீண்டும் வந்துச்சு. அதனால தான் உடனே பார்த்துட்டு ஏழரை வருஷம் கிரமிச்சு இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைச்சதுனால தான் சனி போகும்போது நல்லது பண்ணுவார்னு சொன்னாங்க. அந்த ஏழரை சனியில தான் நலமகாராஜா திரும்பியும் இந்த சொத்து வீடு வாசல் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஜோதிடருக்கு ஒரு பரிமாணம் செஞ்சார். ஐயா, சாதாரணமா ஒரு ராஜாவுக்கே இவ்வளவு சோதனையே, என்னால் உயிர் ஒண்ணுதான் இருக்குது, இத்தனை இழந்தனே, பாமர மக்களெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, ஜோசியரே நீங்க சொல்லுங்க, இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு சரியான பரிகாரம் சொல்லுங்க. அப்பதான் அவர் சொன்னார், ஏழு மணி இருபது நிமிஷம் மனசுல வச்சுக்கோங்க, ஏழு மணி இருபது நிமிஷம். அப்போ அவர் சொல்றார், உங்களுக்கு சனி எங்க பிடிச்சதுன்னு கேட்க. அப்ப சனி நேர டைரக்டா இறங்கின இடம், சேட்டலைட்டே பாதிக்கிற இடம் டைரக்டா கும்பகோணத்துல திருநள்ளாறு கோவில். அந்த திருநள்ளாறு கோவில்ல பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் சேட்டலைட் விட்டால் அங்க எதுவுமே இயங்காது. அந்த இடத்துல தான் சனி டைரக்டா இறங்குது. அந்த இடத்துல நீங்க ஒரு தெப்ப குளத்தை கட்டி யாருக்கெல்லாம் சனி பிடிச்சிருக்குதோ அவங்கெல்லாம் சனி நீராடு அப்படின்னு வச்சாங்க. அங்க போய் நீங்க அந்த குளத்துல ஏழு மணி இருபது நிமிஷம் இரவுல போய் குளிச்சால் அந்த டயத்துல மட்டும் அந்த கரெக்டா அந்த பவர் அந்த தண்ணிக்குள்ள வருது. ஏழரை சனி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த குளத்துல போய் இரவு பார்க்காம குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஏழரை சனி தோசை அன்றோடு நிவர்த்தி. இரவு ஏழு இருபதுக்கு ஆ காலையில் இல்லைங்க, இரவு ஏழு மணி இருபது நிமிஷம் அப்பத்தான் அந்த சேட்டலைட் பவர் வருது. அப்பத்தான் அந்த இடத்த வச்சு அவருடைய அளவு நீளத்தை கொடுத்து தெப்ப குளத்தை கட்டி நலமகாராஜா நான் இல்லாத காலத்திலையும் கூட இந்த வரக்கூடிய சந்ததிகளும் பாமர மக்களும் ஏழை வாழைகள் எல்லாம் இந்த நதியில குளிச்சவங்களுக்கெல்லாம் இந்த சனி தோஷ நிவர்த்தி ஆகட்டுன்னு சொல்லி நலமகாராஜா ஜோசியர் சொல்லி கோயில் கட்டினாரு.
அப்ப இது யாருனால எங்க ஐயா உருவாச்சு? ஜோதிடருக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு இப்ப பாத்தீங்களா? அப்போ அந்த ஜாதகத்துல இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்கும், சொன்ன தேதியில நடக்குன்னு சொல்லி அன்னைக்கே சொல்வாக்கு செல்வாக்கா உருவாக்கி அந்த நலமகாராஜாவுடைய கோயிலை கட்டுறதுக்கு மிகப்பெரிய நம்மளை போல ஜோதிடர்கள் தான் உறுதுணையா இருந்திருக்காங்க.
இது ஏழரை சனி மட்டும்தான் இந்த அர்த்த அர்த்தாஷ்டம சனி எல்லாத்துக்குமே வரும். அஷ்டம சனி
எல்லா சனிக்கும் அதே தானுங்க, சனி தாங்க வருது. ஏழரை சனி, அஷ்டம சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி, கண்ட சனி, மரண சனி, நீங்க எத்தனை சனி வேணாலும் வச்சுக்கோங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் சனி பகவான் ஒருத்தர் தான். அவரை தூக்கி கட்டத்துக்கு கட்ட நீங்க மாத்துறதுனால வடிவத்தை வேற மாதிரி அமைச்சுக்கிறீங்க, அவ்வளவுதானே. ஆனா சனி ஒருத்தர் தானே.
சனிக்கிழமை தான் போகணும்.
சனிக்கிழமை விசேஷம், சனிக்கிழமை சனியோட ஆதிக்கம் வர்றதுனால சனி விசேஷம்.
இது கடகம் சிம்மக்காரவங்க போலாமா?
அம்மா பொதுவாகவே என்ன சொல்லுது அது, ஏழரை நாட்டு சனி இருக்கிறவங்க எல்லாரும் போகலாம், சனி திசை நடக்கிறவங்க எல்லாரும் போகலாம். அப்போ இந்த ஜாதகத்துல அந்த காலத்துல அந்த நலமகாராஜாவுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஜோதிடர்கள் எல்லாம் சேர்ந்து நலமகாராஜாவை காப்பாத்தி விட்டுருக்காங்க.
குளிச்சு குளிச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வரீங்களா?
அம்மா நீங்க நதியில குளிங்க, ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே போட்டுருங்க, குளிச்சுட்டு சனியோட மந்திரத்தை சொல்லி எள்ளு எண்ணெய் காசு எல்லாம் வச்சு குளிச்சுட்டு எள்ளு விளக்கு தெய்வம் சனீஸ்வரன் கோயிலில் போட்டுட்டு தேங்காய் பழமெல்லாம் வாங்கி அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் அங்கே விட்டுட்டு நீங்கள் எம்டியாக வாங்க, சனி விட்டுட்டு வாங்க, அவ்வளோதான், எதுவும் வாங்கிட்டு வர வேண்டாம். இது நீங்கள் பண்ணுங்க. அப்போது ஏழு மணி இருபது நிமிஷங்கிறது அந்த ஏழரைன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? அது எப்படி வந்துச்சு ஏழரைன்னு? ஏழு இருபதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள தானே அது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. அதனால நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஏழு இருபதை வாயில சொல்ல முடியாது, அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஆ அவ்வளவுதான், இங்கே எங்கேயோ ஒரு ஏழரை நடக்குதுன்னு அதை தூக்கி பிரச்சனைக்கு கோளாறு கோளாறுன்னு சொல்றாங்கல்ல, இங்க எங்கேயோ ஒரு கோளாறு நடக்குதுங்கிறாங்க, என்னமோ நீ கோளாறு பண்றேன்னுங்க. நல்லா பாருங்க, பிரிச்சு பாருங்க, கோல் பிளஸ் ஆறு, ஆறாம் இடம்னா சண்டை, கோல்னா கிரகம், அங்க ஒரு கிரகம் சண்டை போட்டு இருக்குது, அதான் கோளாறு. ஐயா நம்ம எல்லாத்தையும் பிரிச்சு பார்த்தா சுவை அதிகம் தாங்க ஐயா. அப்போ இந்த சண்டைகளும் சண்டைகள் அதிகமாகி மண்டைகளுடைய மையனேங்கிறான் அந்த காலத்துல. சண்டைகள் அதிகமானால் மண்டைகளுடைய மையனு, சண்டை வந்தா தானே பிரச்சனை. அப்ப இதுல ஏதோ ஒரு சம்பவத்தை அந்த காலத்துல ராஜா சொல்லிக்கிறாங்க. அப்ப இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்த ஒரு பாட்டுல இன்னைக்கு உங்களுக்கு நலமகாராஜா கதையே கிடைச்சிருச்சுங்களா? அப்ப இனிமேல் நம்மளுக்கு ஏழரை நாடு சனிக்கு ஏழரை சனிக்கு ஒரு பரிகாரம் என்னங்க? மத்தி மீன் கருவாடு இருக்குது பாருங்க, மத்தி மீன் மத்தி கருவாடுன்னு சொல்லுவாங்க, சதையோடு இருக்கு அந்த கருவாடு. அந்த கருவாடை ஒரு ஒரு கருப்பு துணியில கட்டி வீட்டு வாசலுக்கு முன்னாடி கட்டிட்டீங்கன்னா சனினா சூறை வர்றது அங்கேயே சூறை இருக்கு, அதை எடுத்துட்டு அப்படியே வெளியில போயிரும் பாத்துக்குங்க.
வீட்டு வாசலை கட்டிடலாம்.
ஆமாங்க, மத்தி கருவாடு, கருவாட்டு பரிகாரம். மத்தி கருவாடு, அது ஏன் மத்தி?
கருப்பு துணியில கட்டணும்.
கருப்பு துணியில் கட்டணும். அது ஏன் சனி மத்தி? சனினா மந்தன், மத்தி.
சைவமாக இருக்கிறவங்க.
சைவமாக இருக்கிறவங்களுக்கு வந்து சைவமாக ஏதாவது என்னால் கருவாடு கட்ட முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் கருவாட்டு கடையில் போய் இவங்க காசு கொடுத்து கருவாடு வாங்கி இன்னொருத்தருக்கு தானமாக பண்ண சொல்லுங்கள். ஏழரை சனிக்கு இவங்க தொடவே வேண்டாம், வீட்டுக்கே கொண்டு வர வேண்டாம். ஏன்னா சைவம் இருக்கிறவங்க பிராமணர்ஸும் இருப்பாங்க, ஐயர்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு பரிகாரம் செல்லுபடியாகணுமில்ல.
இது ஏழரை சனி பரிகாரம்.
ஏழரை சனிக்கு முன்னாடியே நின்றுக்குது, இது வீட்டுக்குள்ளே வராதுங்கன்னு.
எத்தனை நாளைக்கு கட்டியிருக்கலாம்? கருவாடை எத்தனை நாள் கட்டியிருக்கலாம்?
ஐயா அது கருவாடு நூறு வருஷத்துக்கு இருக்கு, கருவாடு ரொம்ப நாளைக்கு இருக்கு.
ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏழரை சனி வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு இருக்கலாங்க பரிகாரத்தை. அவுத்து அவுத்து வருஷம் வருஷம் மாற்றி கட்டிக்க வேண்டியதானே. ஐயா ஏழரை சனியில் நல்லா தெரிஞ்சுங்க, எள்ளு தயிர் நல்லெண்ணெய் சாதம் காகாத்து கலந்து சாப்பாடு வைக்க சொல்கிறாங்களா இல்லைங்களா? என்னங்கய்யா உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன்.
ஆமா
உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு திசை நடக்குமல்ல ஐயா?
ஆமா.
எல்லாத்துக்கும் ஒரு திசை நடந்து தான் இருக்குதுங்க. அந்த திசைக்கு உண்டான பொருள்கள் நாம் ஏதாவது ஒன்று வச்சுக்கணுன்னா நல்ல பிரசித்தி பெற்ற ஸ்தலத்தில் நவகிரக கோயிலுக்கு மல்லங்கம்மா இருக்குங்களா? உங்களுக்கு ஒருத்தருக்கு யாராவது சூரியன் திசை நடக்குதுன்னே வச்சுக்கோங்க. இதில் யாரோ ஒருத்தருக்கு சூரியன் திசை நடக்குது, இல்லை யாராவது நடந்தால் சொல்லுங்களேன். இத்தனை பேர்த்த கண்டிப்பாக நடக்குமே. உங்களுக்கு நடக்குது, ஐயாவுக்கு நடக்குது, சூரியன் திசை நடக்குது. இப்போ ஒரு பரிகாரம், நவகிரகத்துக்கு அந்த சூரியன் திசை நடக்கும்போது நவகிரகத்தில் அந்த ஆரஞ்சு கலர் துணி கட்டியிருப்பாங்கல்லங்கம்மா, சூரியனார் கட்டியிருப்பாங்கல்லன்னு. அந்த பூஜை பண்ணி பூஜை பண்ணி அந்த துணி வந்து நவகிரகத்தை கட்டினதை அந்த நவகிரகத்தோட சக்தி அந்த துணியில் இருக்கும். அந்த துணியை வாங்கிட்டு வந்து நீங்கள் சூரியன்னா கோதுமை முடிச்சு உங்கள் வீட்டு பூஜையில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு சூரியன் தோசை நிவர்த்தி ஆகுது.
அது துணியை எடுத்து வந்து கோதுமை அதுல போட்டு முடிச்சு வச்சு நம்ம சாமிகிட்ட வைக்கணும்.
அவ்வளோதான் ஐயா. உங்களுக்கு என்னென்ன திசை நடக்குதோ நவகிரகத்தை போய் சுத்துனா நவகிரக தோசை நிவர்த்தின்னு சொன்னீங்க. நவகிரகமே கட்டிக்கிற துணியை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா நவகிரகம் உங்கள் வீட்டில் தானே இருக்கும்.
தருவாங்களா எப்ப? இல்லம்மா, அதை தூக்கி ஓரமா போட்டு வச்சிருப்பாங்க.
வருவாங்களாவா
போட்டு வச்சிருப்பாங்க.
ஐயா? பூசாரிக்கு வந்து நவகிரகத்துக்கு துவைச்சு துவைச்சு கட்டுவாங்க. வசதியாக இருந்தால் புது துணி கட்டுவாங்க. நீங்கள் ஒரு துணியை கொடுத்து போட்டு அந்த துணி வாங்கிட்டு வாங்க. நீங்கள் அவரது பிடுங்கிட்டு வர்றீங்க, நம்மளது பிடுங்கிட்டு விட்டுற போறாரு. அப்போ அப்போ நவகிரகம் சந்திரன் திசை நடந்தால் வெள்ளை துணி சந்திர பகவான் கிட்ட இருந்து வாங்கி நெல்லை கொண்டு வந்து போட்டு நெல்லில் முடிஞ்சு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு நீங்கள் சந்திரன் திசை முடியும் வரைக்கும் அதை வச்சுக்கோங்க. செவ்வாய் திசை நடந்தால் துவரம் பருப்பு அதில் போட்டு வச்சுங்க. எல்லாமே சாமி கிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்க. ஐயா ஒன்று தெரியுமா, இந்த சமயமுறை மாரியம்மன் கோயில், அங்காளம்மன் கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா புடவை ஏலம் விட்றாங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ புடவை ஏலம் விட்டா நீங்கள் சாமி கட்டின புடவைன்னு சொல்லி வாங்கிட்டு வர்றீங்கல்ல, இது நவக்கிரகம் கட்டின வஸ்திரம், அவ்வளவுதான்.
என்னங்க ஐயா? அப்ப இது செய்யலாமே கடவுளோட. இப்போ நம்ம யாரோ ஒருத்தருடைய வீட்டில் அக்கா தங்கச்சி போட்ட துணிமணி கொண்டு வந்து அவங்க சண்டையே இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் கூட அதை கொண்டு வந்து வீட்டில் வீட்டில் பீர்வாவில் தேய்ச்சி வைக்கிறீங்க. நம்மளை ஆட்டி படைக்கிறதும் அலங்கோலப்படுத்துறது ராஜயோகத்தை கொடுக்கறதே நவகிரகம் தான். அந்த துணியை வாங்கி வச்சு பூஜை பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னமா பிரச்சனை?
இப்போ ஆஹ், பாதக பாதகாதிபதி திசை நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்க ஆஹ், எப்படி அந்த இதை வாங்கிட்டு வந்து வீட்டுல
அம்மா, நவகிரகத்தை பொறுத்தளவு உங்க ஜாதகத்துல பாதகம் மாரகம் இது எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டு வராது. அப்படி பார்த்தா விருச்சிக லக்கணத்துக்கு பாதகாதிபதி சந்திரன். அவர் வந்து எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? சூரியன் பக்கத்துல இந்த பக்கம் உட்கார்ந்துருக்காரு. நவகிரகத்தை இப்படி சுத்தி வரும்போது ஐயோ எனக்கு பாதக சந்திரன் நான் வரமாட்டேன் இப்படி சுத்துறீங்களா?
இல்லைங்க சார், இப்ப கடக லக்னத்துக்கு சுக்கிரன்
அதுதாம்மா சொல்றேன். ஒன்பது நவகிரகத்தை அப்படி பாதகமா இருக்கிறது எல்லாம் உன்னை கும்பிட்டு சாதகமாக்குறதுக்கு தானே ஒன்பது தடவை சுத்துறீங்கன்னு. அங்க உங்களுக்கு அப்படி பார்த்தா உங்க ஜாதகத்துல நாலு கிரகம் வேலை செய்யாது. நாலு கிரகம் உங்களுக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி அஷ்டமாதிபதி எல்லாம் இருக்கு. நீங்க எப்படி போய் நவகிரகத்தை சுத்துவீங்கன்னு? நவகிரகம் போதும். அங்க போன உடனே ஐயோ சனி பகவான் இருக்கிறார், நான் இப்படி வந்துடுறேன்னு இப்படி சுத்தி எப்படி சுத்துவீங்கன்னு சுத்தவே முடியாது. இன்னுமே ராகு கேதை வந்து இப்படி ஒரு ரெண்டு ஏழு தடவை இப்படி சுத்திட்டு ரெண்டு தடவை இப்படி சுத்துங்கன்னாங்க. ஆக மொத்தத்துல ஒன்பது நவகிரகத்தை ஒரு வரிசையா சுத்தி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நவகிரக சோஸ்திரம் படிச்சுட்டு வெளியில வந்தாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய இறையாற்றல் நம்மளுக்கு கிடைக்குது. அம்மா நான் நல்லா தெரிஞ்சுங்க, கோயிலுக்கு போறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க உங்களுடைய முடக்கு தோஷத்துக்கு கோயிலுக்கு போறீங்கல்ல, உங்க முடக்கு தோஷத்துக்கு நீங்க கோயிலுக்கு போய் போனா முடக்கு ரிலீஸ் ஆயிருந்தாங்களே, அது என்ன லாஜிக்கு?